முதல் முதல்ல இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் இந்த அண்ணா அம்மா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம வந்து அவல் வச்சுட்டு ஒரு பாயசம் தான் செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome to அண்ணா அம்மா சமையல். இப்போ நம்ம ஒரு வாணலில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விடுறேங்க நான். அதுக்கு முன்னாடி வெல்லம் ஒரு 200 கிராம் எடுத்திருந்தேன். அதை நல்லா சூடு பண்ணி வச்சுட்டேன். இப்போ தேங்காவை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணதை கொஞ்சம் போட்டுக்கலாம். நமக்கு தேவை எவ்வளோ அதுக்கேற்ற மாதிரி போட்டால் போதும். தேங்காவை நான் சின்ன சின்ன துண்டாக வந்துட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த தேங்காய் நல்லா ப்ரௌன் ஆனதுமே நம்ம இதில் முந்திரியை சேர்த்துடலாம். முந்திரியை சேர்த்ததுமே அது கூட வந்து கொஞ்சம் திராட்சையும் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம் நல்லா. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுமே நம்ம ஒரு பிளேட்டில் வந்துட்டு இதை மாற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம வந்து ஃபுல்லாக எடுத்துட்டோம். இந்த முந்திரி இதெல்லாமே எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு அதே நெய்யில் நம்ம வந்து ஒரு கப்பு அவல் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு அவல் வந்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதில் வறுக்கிறது பார்த்திங்கன்னா நல்லா அந்த க்ரன்ச்சியாகும். அந்த அவல் நல்லா மொறு மொறுன்னு ஆகும். மொறு மொறுன்னு ஆகும்போது தான் நம்ம வந்து இதில் வந்து நம்ம பாலை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து பார்த்தோம்னா கையில் அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிட்ருக்கும். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் எப்படி பார்த்தீங்கன்னா 1.5 கப்பு ஊற்றிருக்கேன். நல்லா காய்ச்சிட்டு ஆறின பால் தான் ஊற்றுறேன் நான். ஊற்றிட்டு நல்லா சிம்மிலே இதை நம்ம வந்து வேக விடலாங்க. இந்த அவலை அப்படியே வேகட்டோங்க. நம்ம இப்போ அதை மூடி போட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேகட்டோன்னு ஒரு 5 நிமிஷம் இருக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி, திராட்சை, தேங்காயெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இதில் போட்டுடலாம். இப்போ அவல் நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அவலெல்லாம் நல்லா வெந்து கூடி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இந்த ஸ்ட்ரைனர் வச்சுட்டு நம்ம வந்துட்டு வெல்லத்தை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த வெல்லம் வந்துட்டு ஊற்றும் போது இது சூடு ஆறி இருக்கணுங்க. அப்போ தாங்க ஊற்றணும். இல்லைன்னா பாலெல்லாம் பிரிஞ்சு போயிடும் நம்ம ஊற்றின பாலெல்லாம். இந்த வெல்லம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப தண்ணியாக ஊற்றாமல் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு காசுனா போதும். நமக்கு அந்த மண் வந்தால் போதும். அதுக்காக தான் நம்ம இதை காய்ச்சிறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
இந்த வெல்லம் ஊற்றும் போது நமக்கு இந்த அவல் வந்து நல்லா சூடு ஆறி இருக்கணும். அப்படியே நம்ம சூடு ஆறாமல் ஊற்றிட்டோம்னா இந்த பாலெல்லாம் பிரிஞ்சு போயிடும். அதுக்காக தான் இந்த சூடு ஆறிட்டு இந்த வெல்லத்தை ஊற்ற சொல்கிறோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவனதை போட்டுக்கலாம். இது டேஸ்ட்டு கூட கொடுக்கும், அதுக்காக தான் இந்த தேங்காய் துருவலை போடுறோம். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வெறுமனே அப்படியே கூட சாப்பிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எனக்கு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் பால் ஊற்றினேன். பால் ஊற்றிட்ட பிறகு கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு. அதுக்கப்புறம் ஏலக்காய் இடிச்சதை போட்டுட்டேன். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க, சூப்பரான அவல் பாயாசம் ரெடி. ஈவினிங்கில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு இது. பாருங்கள், செம சூப்பரான அடிபொலியான அவல் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து லைக் போட்டவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களை வந்து விடைபெறுகிறேன். பாய்.